பிடிச்சிக்கோ பிள்ளைய, நல்லா பிடிச்சிக்கோ.
ஆர்வம் அதுக்கு
ம்
போச்சு போச்சு.
தான் போடுறது இந்த வேக்சின்.
சரிடி சரிடி சரிடி.
சரி. ம் முடிஞ்சிருச்சா? இங்க வாடி. தாரா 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 குட்டி, தாரா குட்டி,
நல்லா அழகாக பிடிக்குங்க.
தாரா.
அப்படியே அப்படியே வச்சுங்க, அப்படியே பிடிங்க.
இல்லைம்மா, இது உங்கள் நாய்க்கு நாய் வந்து வளர்க்குறதுல எப்படிம்மா உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
ரோட்டில் ரொம்ப கஷ்டப்படுத்துவோம்ல, ஆ ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல மனசு.
கஷ்டப்படுற நாயெல்லாம் இது பண்ணுவீங்களா?
ஆ
சரி, அதனால் அதை வச்சு பண்ணீங்களா?
ஆ
சரிம்மா, பரவாயில்ல. ஆ
ம்
ஆமாம், கொஞ்சம் கொஞ்ச நேரம் அங்கிட்டு அப்படியே அப்படியே ஆரம்பிச்சு பூச்சி மருந்து வச்சு வேக்சின்
என்ன இப்படியே நிற்குது?
இந்த கால்கிட்ட ஒன்று நிற்கிது பேரு.
எத்தனை போட்டிருக்க பார்த்துக்க. எல்லாமே ரோட்ல உள்ளது எல்லாம்.
ஏ குங்குமம் வைடி.
இப்போ குட்டியை போட்டு நிறைய நிற்குது.
அது பூரா ரோட்டில் பூச்சி மருந்து கொடுத்தீங்க தீவம் ஆ எப்போ?
கொடுத்துருக்கேன். ம் ஒரு ரெண்டு தடவை கொடுத்துட்டேன்.
அவனுக்கு பிஸ்கட் போடு அந்த பையனுக்கு.
இப்போ மறுபடியும் மறுபடியும் ஒரு தடவை கொடுத்துருங்க தம்பி.
பூச்சி புழு அவ்வளோ புழு கொட்டுச்சு.
வர சொல்லி டிவார்மிங் நிறையா கொடுத்துருக்கோம்.
நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் டிவார்மிங் சொல்லிடுறேன்.
டிவார்மிங் தான் மெயின் நாய்களுக்கு.
அப்படியா?
ஆமாம், பூச்சி மருந்து கொடுத்தா தான் நல்ல திடகாத்திரமாக வரும்.
ம் அவனுக்கெல்லாம் பூச்சி மருந்து தான் கொடுத்தான். அவ்வளோ புழு கொட்டுச்சு.
கீழே நிற்க கீழே நிற்கிறதெல்லாம் நிறையா பூச்சி இருக்குது, ஏகப்பட்டது பூச்சி இருக்குது. ம் நீ ரெண்டு மூணு நாய் தான் வச்சுருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், நிறையா வச்சுருக்கேன்.
ம்
ரொம்ப சந்தோஷம்.
நாற்பது இருக்கு.
ஆ நாற்பதா?
ம் இன்னும் நிறையா இடம் பெருசாக இருந்துச்சுன்னா நல்லா தெரு டாக்கெல்லாம் பராமரிக்கிறதுக்கு.
ஓகே,
அடுத்து யாரு?
தெரியல, இந்த நிற்கிது யாரோ.
நீங்கள் வந்து இது பண்ணுங்க, ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி ஆரம்பிச்சிருங்கம்மா.
நீ இதை தூக்கு, இதை தூக்கு,
இடம் வசதி இல்லை, இங்கே தெருவுக்குள்ள வைக்க முடியாதுல்ல.
முல்லை நகர்ன்றது வந்து அங்கே ஒன்று இருக்குமா, குமாரம் போகிற வழியில் அந்த பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற அப்படி அதுவும் முல்லை நகர் தான்.
எங்க எனக்கே பயமா இருக்கு.
பரவாயில்ல, நீங்கள் தான் வருஷம் வருஷம் எல்லாம் கரெக்டாக வேக்சினேஷன்லாம் பண்ணியிருக்கீங்க.
அவ்வளோ அட்டை இருக்கு.
கொடுக்குறது அதான் அதான்
பூச்சி மருந்து கொடுத்துட்டேன் ரொம்ப குடல் பூச்சி மருந்து தான் மெயின்.
அப்படியா?
நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க.
பூச்சி மருந்தெல்லாம் கொடுத்துட்டேன். நான் தான் அட்டை அட்டையாக வாங்கி வச்சிருக்கேன்.
போட்டு ஆமாம்,
உங்களை எடுத்துட்டு வர சொல்லலான்னு பார்த்தேன், மறந்துட்டேன்.
பூச்சி மருந்து கொடுக்கலன்னா அந்த எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்குமா பூச்சி
ஆ பஸ்ஸில் கொடுத்து விட்றேன். நீங்கள் ரோட்டு ஓரத்தில் தானே இருக்கீங்க, பஸ்ஸில் கொடுத்து விட்றேன். இனிமேல் வாங்கிக்கோங்க.
ம்
மருந்து கொடுக்கணும்.
பொட்டு வச்சிரு பாப்பா.
இந்த வச்சுட்டு தான் இருக்கு.
இந்த அதை தூக்கு.
என் தாரா, என் தாரா அவனு.
புள்ள நிற்கிறான்.
அது அங்கிட்டு ஒன்று நிற்கிது.
அவங்க தான் தாராவா?
ம் தாரா.
ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக பேர் வச்சுருக்கீங்க.
ஆமா, யாரா
இப்போ வந்து நீங்கள் வந்து நாயெல்லாம் விற்கிறீங்களா?
இல்லைப்பா, இல்லை சார்,
சேல்ஸ் எல்லாம் என்ன
சேல்ஸு கிடையாது சார்.
விற்கல சார். எதுக்கு சார் விற்கணும்?
அவங்க ரொம்ப முடியாத அனாதையாக இருக்கிற டாகெல்லாம், ஆதரவற்ற இருக்கிற டாகெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க
அப்படியா?
யாருக்கிட்டையும் வாங்கவும் மாட்டோம்.
வெரி குட்.
எல்லாத்தையும் வளர்க்குறாங்க.
நிறைய கால் பண்ணி கேட்பாங்க.
நாயை கொடுக்க முடியாம
ஆ அவங்க வளர்ப்பாங்களாம், நாங்கள் அவங்க ஜாலியாக இருக்கிறதுக்காக என்கிட்ட கொடுப்பாங்களாம்.
ஓஹோ,
இப்படி ஒரு இடம் இருந்தால் கொடுப்பேன்.
கமர்ஷியலாக இல்லை, நீங்கள் வந்து வியாபார நோக்கத்தோடு பண்ணல, மனித நேயத்தோட மனிதாபிமான இதோட
அதெல்லாம் பண்ணலை. மனித நேயம். ம் ம் ஆமாம்.
ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க சார் அவங்க.
விலங்கு விலங்கு ஆர்வலர் நீங்கள்.
சந்தோஷம், ஒரு பாசங்கள் நிறைய கொடுக்கணும் இதுக்கு.
பரவாயில்ல.
இதுங்க பாசத்துக்கு தான் ஏங்குதுங்க, சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு ஏங்கலை.
உங்களுடைய உங்களுடைய முயற்சி உங்களுடைய முயற்சிகளும் இறைவன்
ம்
இந்த பொம்பளை பிடி.
உங்களுக்கு ரொம்ப உதவுவார்.
தம்பி, இந்த டாக்கு அவ்வளோ புண்ணோட இருந்துச்சுப்பா.
எப்படி இருக்கு
மாத்திரை போட்டேன், ரெண்டு போட்டோம்.
ஆ இப்போ நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இறைவன் உங்களுக்கு
ஆனால்
இது?
எல்லா ஆசி வழங்கும்.
ம்
உங்கள்
ஐவர்மெக்டின் டேப்லெட்டா?
ரெண்டு சின்ன ஒன்று, இது சின்னது
சின்னது
இறைவன் நல்லா ஆசி வழங்குவார் உங்களுக்கு.
வாரத்துக்கு ஒன்று கொடுங்க.
அது இந்த பைரவர்
எங்க
இதெல்லாம் சைஸ் கம்மி.
இருக்கார்ல,
வளர்க்குறாரு? நல்லா திட்டுதான் வாங்குற எல்லாருக்கிட்டையும்.
ரெண்டு தான் கொடுத்தேன். புள்ள நல்லா இருக்கிறா.
வாரம் வாரம் ஒன்று ஒன்று கொடுத்துருங்க.
ம்
பைரவர்
ஆ
இதோட சேர்த்து
எப்படி இருப்பா, கொஞ்ச நேரம் இருப்பா.
பைரவர்னு ஒரு கடவுள் இருக்காருமா, நாய்க்கு உரிய கடவுள் அவர். அவர் உங்களுக்கு ஆசி வழங்குவார். எல்லாத்துக்கும் தனித்தனி பேர் வச்சுருக்கீங்கல்ல,
ஆமாம், எல்லாத்துக்கும் பேர்.
Very good. உங்களுடைய முழு நேர பணியே தானா?
ஆமாம் ஆமாம்.
நாய் பராமரிக்க, சாப்பாடு போடுறது, அதான் சாப்பாடு சா
ஐயோ அவ்வளோ வேலை இருக்கும்.
சார் லைட்டை போடுங்க சார்.
சாப்பாடு தயார் பண்ணி கொடுக்குறது, குளிச்சு விட்றது, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண, வாக்கிங்லாம் போக முடியாதுல்ல.
ம் ஆமாம். குளிப்பாட்டி விடுறது எல்லாம் விளாடுங்க. எல்லாம் ஆடு ஆட்டம் போடுறாங்க பாருங்க. ஆ கடவுளே, எல்லாம் நல்லா இருக்கணும்.
எல்லாம் அருமையாக இருக்கும், கவலைப்படாதீங்க. இன்னொரு இருபத்தொரு நாள் கழிச்சு மறுபடியும் பூஸ்ட், இருபத்தொரு நாள் கழிச்சு இன்னொன்று
ஆ இருபத்தி ஒன்றா இருபத்தி எட்டா?
இருபத்தி நாள் கழிச்சு மறுபடியும் பூஸ்டர் டோஸ் போடணுமா?
பூஸ்ட் போட்டுருவோம். பூஸ்ட் போட்டுருவோம்.
மாடி போ, மாடி போ,
ஆ சரி.
அது போட்டால் தான் ஒர்க் பண்ணும். இந்த ஊசி ஒர்க் பண்ணும். இதுக்கு இடையில குடல் பூச்சி மருந்து கொடுத்துருங்க.
ஆ கொடுக்குறேன் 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 கொடுக்குறேன்.
எல்லாத்துக்கும் கரெக்டான டோஸ் கொடுங்க. ஆ கரெக்டான டோஸ் கொடுத்தா தான் புழு பூரா வெளியே வரும். அது என்னென்னு வர சொல்லி ஆ கொண்ட அந்த
நான் சொல்லிடுறேன்.
வர சொன்னா நான் வந்தே வாங்கிட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம் வந்து எதுக்கு எவ்வளோ கொடுக்கணும் எத்தனை.
ம் வந்து தேவைப்பட்டதெல்லாம் வாங்கணும்.
ஆ ஆமாம், இது இதெல்லாம் வாங்கிக்கோங்க. அந்த கழுவுறதுக்கெல்லாம் அந்த இப்போ கெமிக்கல் போட்டு கழுவாதீங்க, தோல் வியாதி வரும்.
அதான் சொன்னாங்க,
அதெல்லாம் போட்டு கழுவக்கூடாது. லைசால், டெட்டால், ஃபினாயில் இதெல்லாம் போடக்கூடாதுமா.
அதான் போடக்கூடாதுன்னாங்க. ம் சரி.
ஃபினாயில்லாம் போடக்கூடாது. போட்டால் ரொம்ப தோல் வியாதி வரும்.
மச்சாச்சு போடாச்சு.
நாயோட ஸ்கின்னு ரொம்ப சாஃப்ட்டுமா.
ம்
மனிதனோட ஸ்கின்னை விட நாயோட ஸ்கின்னு ரொம்ப சாஃப்ட்.
அந்த ஆயில் கொடுங்க வீடு துடைக்கிறதுக்கு இருக்கா உங்கள்கிட்ட?
அந்த
கெனல் வாஷ் இருக்குது.
அதான் சொன்னாங்க அந்த தம்பி, ஒரு தம்பி சென்னையில இருந்து.
கெனல் வாஷ் அதை தான் போடணும், அதை தான் போடணும்.
என்னடி ஏண்டி என்னடி
அது போட்டால் தான் அந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் வராது.
செல்லப்பா வந்துரு.
ஏன் என்ன பயப்படுற?
மண்ணுகளில் பட புரளக்கூடாது, மண்ணை நக்க விடக்கூடாது.
மண்ணில் தான் பரலணுங்குதுவோ.
ம ம மண் புரண்டாவே இந்த ஸ்கின் டிசீஸ் வரும், வியாதி வரும்.
பா செல்லப்பா.
உங்கள் பேர் என்னன்னா?
என் பேர் கலைச்செல்வி.
கலைச்செல்வி. ஓ,
அவ கொஞ்சம் பெரிய பிள்ளை.
இன்னொரு ஆள் இருந்தால் நல்லது.
ஆட ஆடாமல் கொடுக்கணுமா? அவ்வளோதான், போட்டாச்சு.
ஏண்டி ஆ எல்லாம் அமைதியா இருந்துச்சு.
ஒன்றுமே பண்ணல கல் இந்த.
அது மாதிரி ஒரு பிள்ளைய மறந்து வச்சு கொண்டுட்டாங்க.
அப்படியா?
அதனால அதை குண்டு வந்து
ஓ, நீங்கள் எல்லாம் என்ன பாப்பா பண்ணுறீங்க? அம்மாவோட உதவி பண்ணுறீங்க?
இவங்க தான். ஆமாம்,
நாய்களுக்கு
மூணு பேர் பத்தாது சார், பத்தாது, மூணு பேர் பத்தாது.
ஆ டென்த்தா
எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு இந்த முடியெல்லாம் முளைச்சோன்னே இந்த வெறி பிடிக்காத ஊசி போட்டு விட்ருவோம்.
ரேபிஸ் இந்த இருக்கு, எடுத்துகிட்டு வந்தோம்.
அது ரேபிஸ் போட்டு விட்ருவோம்.
எடுத்துட்டு வந்தீங்களா? அப்போ முடி உள்ளதுக்கு போட்டு விட்ருவோமா?
அந்த
முடி யாருக்கு இருக்கு?
ரேபிஸ் இந்த வரும், ரேபிஸ் ஊசியும் எடுத்துகிட்டு வந்தோம்.
இந்தா பாப்பாவுக்கு போட்டு விட்ருவோம்.
ஆ, பாப்பாவுக்கு போட்டு விட்ரு.
எத்தனை?
அது நிறைய இப்போ இருபது டோஸ் இருக்குது. இந்த இந்த மாதிரி புளிக்குட்டை போகணும்.
ம்
புளி புளி மாதிரி
குட்டி, இவன் பேரு குட்டி.
இதுவும் ஸ்ட்ரீட்ல தான் இருந்தது, தூக்கிட்டு வந்தாங்க.
இருக்குது, புளி நேரம் இருக்கும்.
கலர் பேர் வந்து பிரிண்டில் சார், பிரிண்டில்.
இது எல்லாமே ரெண்டு மூணு நாள் பூச்சி மருந்து, குடல் பூச்சி மருந்து. Very good. நீங்கள் மறுபடியும் ஒரு டோஸ் கொடுத்துட்டு அடுத்த டோஸ் போடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு தடவை போட்டோம்.
ம் நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன்.
பூஸ்டர் டோஸ் போட்டிங்கன்னா தான் அந்த ஒர்க் பண்ணும், அந்த ஊசி ஒர்க் பண்ணும்.
ம்
தடுப்பூசி இது டிஓ பண்ணால் தான் ஒர்க் பண்ணும்.
ம்
அம்மா வெளில வரா,
இருடா.
அம்மா வெளில வரா.
இவன் சமயபுரத்து கோயிலுக்கு போயிருந்தோம், அப்ப தூக்கிட்டு வந்தோம்.
எங்க
ஓ,
இங்கே
காலுக்குள்ளையும் கைக்குள்ளையும் கிடந்தான் பாவம்.
சமயபுரத்துக்காரா அவரு?
ஆமா, இவன் பேரு சாமி.
சாமி அவன் பேரு.
சரி.
சாமி
ஆனா பெண்ணா
சாமி பண்ற அடம் பாருங்க.
ஆண் சார், ஆண்.
கிடா பையன், கிடா பையன்,
இன்னொன்னு எங்க?
இன்னும் ஒன்னதான் அங்க போயிடுச்சு.
செல்ல பையன். எப்பா
இங்கே மற்ற நாய்களை நீங்கள் தூக்கிட்டு வந்து உள்ளே விடும்போது இந்த நாய்களை எதிர்ப்பு தெரிவிக்காதா?
ம் செல்லாது, சின்ன குட்டி வேலை செய்யாது,
கடிக்காதா? இல்லை நிறைய அந்த மாதிரி க கடிக்குமே வெளி நாயெல்லாம்
சின்ன குட்டி வேலை செய்யாதுங்க சார். பெருசு வேலை தான் செய்யும். பெருசு தான் யாரும் வரக்கூடாது.
ஏற்றுக்காது அந்த ஏரியாவோட நாய்கள் அந்த மாதிரி.
சரி,
போட்டாச்சா?
இந்த
அது பழகி போச்சு.
இன்னும் இல்லை.
சின்ன குட்டி இருந்து இருந்து.
இதுங்க எல்லாம் இந்த சுச்சுவேஷன்லேயே வந்து இருந்ததுனால செட் ஆயிடும். டக்குன்னு சேர்த்துக்குங்க. அதுங்களுக்கு அந்த இதே இருக்காது. ரெகுலராக அந்த மோட்டிவேஷன் இருந்தால் தான் அது
அவன் கத்துறாங்க.
ஊசி போட்டுக்கடா, ஊசி போட்டுக்கடா.
நல்லா பிடிச்சிக்கோ பிள்ளைய.
ம்
அது கொஞ்சம் இது பண்ணு,
இன்னும் ஒன்று இருக்கா?
பாப்போம்.
போட்டுக்கிட்டாண்டி.
ஒண்ணுதானா?
போட்டுக்கிட்டான்.
இன்னும் ஒன்று தானே?
சாமி போட்டு
படிங்கன்னு சொன்னனே.
அதான் அதான்.
இந்தா
சேட்டைக்கார மக இவ.
ம்
இவ ரொம்ப சேட்டை, அவ்வளோ அறிவு.
குண்டுக்கு இன்னும் போடல.
ம்
அவ வரமாட்டாடி.
சேட்டைக்கார மக.
இன்னொன்று இருக்காப்பா?
ம், நான் அங்க நிக்கிறா.
அது எப்படி கூட்டிட்டு வர்றது?
இன்னும் ரெண்டு இருக்குது, அது வரமாட்டேங்குது.
அப்படின்னா கூட வரும் போல இருக்கு.
அது கொஞ்சம் அடங்காது.
பார்த்து பார்த்து பார்த்து. சரிடா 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 சரிம்மா சரிம்மா சரிம்மா.
சரி.
இருக்கா
சரி.
ரேபிஸும் மஸ்ட்டு. இது வந்துட்டு அதுங்களுக்கு டிசீஸ் வராமல் உள்ளதுக்கு ரேபிஸ் வந்துட்டு நமக்கும் சேஃப், அவங்களுக்கும் சேஃப், நமக்கும் சேஃப்,
எங்கம்மா? ம் அதான்.
இந்த மாதிரி ரேபிஸ் போட்டோம்னா எல்லாமே சேஃப்மா.
ம்
நாய்
எல்லாத்துக்கும் சேஃப், உலகத்துக்கும் சேஃப்.
ம் ஆமாம் ஆமாம், அதுதான் ரொம்ப முக்கியம்.
பக்கத்து வீட்டில் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆ
ஐயா தெரியவே சார், பத்து நாளாக தண்ணி வரல. நேற்று ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தண்ணி வந்து கூலிங் இல்லாமல் பிள்ளைங்கெல்லாம் தவிக்குது. நேற்று ஆயிரத்தி இரநூறுவா ஒரு வண்டி.
சரிப்பா.
தண்ணி கூட விட மாட்டேங்கிறாங்க.
என்ன சே உங்கள் பேர் என்ன? யூடியூப் சேனல் பேர் என்ன?
Amma chellam பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
பார்க்குறேம்மா, Amma chellam பா பார்க்குறேன். அவ்வளோதானே? ஆ ம் போர் போடலையாம்மா?
ஆ போடல போடல, காசு கூட ஆகணும், போடல.
ஆ ஆ பஞ்சாயத்து தண்ணி தானே?
ம்
அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் செய்யாத. அவ்வளோதான். ஆ எப்போ எப்படி பிடிச்சிட்டீங்க?
புடி புடி புடி, அவனை நல்லா இருக்க பிடிச்சி.
டேய் ரவுடி பையல, நீ ரவுடியாடா? அந்த ஏரியா ரவுடியா?
ரவுடி தான் அவன். பாட்டில எல்லாம் தூக்குமா மருந்து போட்டதெல்லாம்.
இப்படி வந்துங்க, அப்படி வந்துங்க. இப்படி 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 இல்லை, கீழே இறக்காது, கீழே இறக்காதீங்க,
புள்ள நல்ல புள்ள.
இது நல்ல பிள்ளை, இது ஒண்ணும் பண்ணாது.
கீழே இறக்காதீங்க. அப்படியா?
அவன் மட்டும்தான் அடங்காத பையன்.
ஆ
அவன் அந்த டூ டூக்கெல்லாம் போடுறது ரொம்ப கஷ்டம்.
சரி, அவ்வளவுதான்.
அவ்வளோதானே?
எனக்கே பயமா இருக்கு.
ஏ சமத்தா போட்டுக்கிட்டா.
Very good, very good girl.
சரி இருடி தங்கம்.
போட்டு விட்டுருக்காங்க.
ஓடு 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 ஓடி ஆ ஓடு வரம் டைலாக்.
அவ்வளோதானே? டைலாமாவா? Good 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 good.
இது சமத்து, இது சமத்து. ஆ அப்புறம்
அந்த வேக்சின் போடாமல் நிறுத்திங்க.
போட்டு
ஏ என்னடா சமத்தை போட்டுக்கிட்டான்?
என்ன பெற்றாரடி இவரு, நல்லா சமத்தா இருப்பான்.
ஒரு நிமிஷம்.
இவனுக்கு பண்ணணுமா?
இவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், இவன் அண்ணனுக்கு பண்ணணும். ஊசி போட்டுக்கடி. நான் அத்துமாயன் வரான் தெரியுமா, அவனுக்கும் ரெண்டு ஊசியை போட்டு விட்டுறலாம். அத்துமா.